அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா எங்கள் அப்பனே எனக்கு வெப்பனா மாதிரி என் கல்யாணத்துக்கு ஆப்பு வச்சுட்டானே ஐயா ம் சவால் விட்டுட்டு வந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டு வாசப்படி மிரிக்கணும் ஆமாம் வாடா ஃப்ரெண்டு சொன்ன அந்த மேட்ரி வந்தாச்சு ஆஹா ஆஃபீஸே அமர்க்கலமாக இருக்கிறியா கல்யாண மண்டபம் மாதிரிலாம் இருக்குது ம் என்னது யாரையும் காணும் ஆ இங்கே தான் இருக்கார் வணக்கம் சார் வாங்க வாங்க ஆஹா கல்யாண வீட்டில் வாசல் நின்று வரவேற்கிற மாதிரியே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்களே ம் உட்காருங்க ஆமாம் நீங்கள் தானே புரோக்கர் திருந்தவே மாட்டியா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு மேட்ரி பண்ணி வச்சுருக்கேன் டீசெண்டாக ப்ரொப்பரைட்டர்னு சொல்ல மாட்டியா ம் எப்ப நமக்கு படிப்பு கொஞ்சம் கம்மி ஏன் நமக்குன்னு என்னையும் சேர்த்துக்கிற ஆமாம் உனக்கு என்ன வேணும் ஏப்பா ஹோட்டலில் கேட்குற மாதிரி என்ன வேணும்னு கேட்குற பொண்ணு தான்ப்பா வேணும் என்ன உன் பையனுக்கா ஆஹா ஏப்பா எனக்கு தான்ப்பா கொஞ்சமாக வயசு தள்ளி போச்சு அவ்வளோதான் ஆமாம் ஆஃப்லைனில் பார்க்குறியா ஆன்லைனில் பார்க்குறியா ஏப்பா அப்படின்னா என்னப்பா ஆஃப்லைன்னா எங்கக்கிட்ட இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும் ஆன்லைன்னா எங்கள் வெப்சைட்டில் இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும் எப்போ லைன்னு ஏதாச்சும் இருக்கா என்னது பெண் லைன் கேட்டதும் எப்படி மறைக்கிறான் பெண் லைன்லாம் கிடையாது எப்பா இந்த ரெண்டு லைனை தாண்டி வேறு எந்த லைன் இருக்குது மௌனே எதுவுமே தெரியாமல் காலங்காத்தால் வந்து ஏன் உயிரை வாங்குறியா இரு உன்னை வச்சு செய்கிறேன் உனக்கு எந்த லைன் வேணும் அதை சொல்லு என்னால் இந்த லைன்லெல்லாம் பார்க்க முடியாது அதனால் டைரக்ட் லைன் இருந்தால் சொல்லு ஓ அதுவும் இருக்கே ஏப்பா முத அதை காட்டுருப்பா அந்த ரூமுக்குள்ளவா காட்டுறேன் சரிப்பா நேரடியாக பார்த்துட்டா பிரச்சனையே இல்லைல்ல உன் கையை கொடு இந்தாப்பா என் சாக்கடிக்கிட்டு எப்பா ஆஹா இதுதான் ஈபியிலேருந்து வர்ற டைரக்ட் லைன் போதுமா ஆஹா ஆன்லைன் இருக்குன்னு சொன்னால் பெண் லைன் இருக்கான்னு கேட்குறேன் அப்புறமா டைரக்ட் லைன் இருக்கான்னு கேட்குறேன் ம் கூட யாரையாவது கூட்டிகிட்டு வந்திருக்க வேண்டியது தானே எப்பா பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்து ஷாக்காகணும்னு நினச்சி வந்தேன் ஆனால் இங்கே நிஜமாவே கரண்டு ஷாக் ஆயிட்டம்பா ஷாக் ஆயிட்டேன்